தெருநாய்களின் சொர்க்க பூமியாக மாறும் நகரம், பீதியில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள். theni மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி பகுதி தற்போது தெருநாய்களின் புகலிடமாக மாறியுள்ளது. குறிப்பாக சீப்பாலக்கோட்டை சாலை மற்றும் BSNL அலுவலகம் எதிரே உள்ள பகுதிகளில் குப்பைகள் முறையாக அகற்றப்படாமல் மலை போல் தேங்கி கிடக்கிறது. இந்த குப்பை மேடுகளை ஆக்கிரமித்துள்ள தெருநாய்கள் அப்பகுதியை தனது சொர்க்க பூமியாக மாற்றியுள்ளன. இதனால் அந்த பகுதியில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் முதியவர்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பெரும் அச்சத்திற்கு ஆளாகி உள்ளனர். மேலும் இருசக்கர வாகனங்களில் செல்வோரை நாய் கூட்டங்கள் துரத்துவதால் அடிக்கடி விபத்துகளும் அரங்கேறி வருகிறது. நகராட்சி நிர்வாகம் மெத்தன போக்கை கைவிட்டு போர்க்கால அடிப்படையில் குப்பைகளை அகற்றவும் தெருநாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சின்னமனூர் மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. பெயரில் மட்டும்தான் சின்னமனூர் நகரம், செயல்பாட்டில் இது நரகத்தை விட மோசமாக உள்ளது. இது இன்று சின்னமனூர் பொதுமக்களின் குமுறலாக ஒலிக்கிறது. செய்தி தொடர்பாளர் அன்பு பிரகாஷ், theni மாவட்ட தலைமை செய்தியாளர், Tamilnadu today.
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.